பலத்த வெடி சத்தம். பள்ளி கட்டிடம் குலுங்கியது. கண்ணாடிகள் ஜன்னல்கள் ஆடியது. பள்ளி மேல்கூரை பெயர்ந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக தப்பிய மாணவர்கள். வேடச்சந்தூர் அருகே உள்ள நாகையக்கோட்டையில் அரசு மேல்நிலை பள்ளி உள்ளது. இங்கு ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை பதினோரு முப்பது மணியளவில் திடீரென வானில் பயங்கர வெடி சத்தம் கேட்டது. இந்த சத்தம் வேடச்சந்தூர், எரியோடு, கோவிலூர், வடமதுரை பகுதிகளில் கடும் சத்தத்துடன் அதிர்வை ஏற்படுத்தியது. இதில் பள்ளியில் பெரும் அதிர்வு ஏற்பட்டு கண்ணாடி ஜன்னல்கள் அதிர்ந்தன. வகுப்புகளில் இருந்த மாணவ மாணவிகள் பயத்தில் வகுப்பறையை விட்டு வெளியேறினர். இதில் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கட்டிடத்தில் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் கட்டிடத்தில் மேற்கூரை பெயர்ந்து உள்ளே விழுந்தது. அந்த வகுப்பறையில் முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகள் பயின்று வந்த நிலையில் ஹால் டிக்கெட் வழங்குவதற்காக அனைவரையும் தலைமை ஆசிரியர் சிவகுமார் அழைத்து சென்று விட்டதால் அதிர்ஷ்டவசமாக மாணவர்கள் காயமின்றி தப்பினர். சம்பவம் குறித்து தலைமை ஆசிரியர் கிராம நிர்வாக அதிகாரிக்கு தகவல் கொடுத்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து வெடிச்சத்தம் கேட்டு வந்த நிலையில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்து வந்தது. தற்போது பள்ளி கட்டிடம் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவத்தால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதன் பிறகாவது மாவட்ட நிர்வாகம் தீவிர நடவடிக்கை எடுத்து பெரும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறும் முன்பாக எதற்காக வெடிச்சத்தம் கேட்கின்றது என்பதை கண்டறிந்து அதனை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ஆ, மற்ற உட்காந்துருந்தாரு. ஆ, என்னடா யார் மேலே ஏதாவது விழுந்துச்சா? ஆ, அப்புறம் ஆ எந்திரிச்சிட்டாங்களா? டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்களா? ஓஹோ, இப்போ பாடம் நடத்துறியா? ஆ, வெளியில் உட்காந்துருங்க.
உள்ளெல்லாம் யாரும் இல்லைப்பா.
பரவாயில்ல பரவாயில்ல.
உள்ள இல்லை.